தினமும் காலையில 7 மணிக்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம வீட்டுல செஞ்சிடணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் மேம்?
5 மணிக்கு எழுந்தாலும் சரி, 7 மணிக்கு எழுந்தாலும் சரி, அந்த 1 மணி நேரம் அப்படின்றது கோல்டன் ஹவர்ஸ். தூங்கி எழுந்த உடனே அந்த 1 மணி நேரம் கோல்டன் ஹவர்ஸ் அப்படி. இந்த படிப்பு அப்படின்றது ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஞானம் அப்படின்றது நம்மளுக்கு நிறைய கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இறையருள் நிறைய கிடைக்கும். இது செய்யும் போது எந்த ஒரு இடத்துல இறையருள் இருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து எதிர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது இருக்காது. அந்த வீட்டில் வந்து பெருசாக கெடுபலன்கள், ஒரு கெடுதல்கள் அப்படின்றது அந்த குடும்பத்துக்கே நடக்காது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடமை நீங்க அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா பார்க்கணும் அப்படின்னா வீடியோல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டைரக்டா திருப்பத்தூர்லயும் சென்னையிலையும் மேடமை சந்திக்கலாம். அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் இவங்க. ஸோ பெண்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னாலும் வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மேடமை டைரக்டா நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்றத மேடம்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், தினம் தினம் நிறைய தகவல்கள் ஆன்மீக ரீதியாகவும் சரி அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் சரி நிறைய விஷயங்கள் நீங்க பொதுமக்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில மேம், தினமும் காலையில 7 மணிக்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம வீட்டுல செஞ்சிடணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் மேம்?
நம்ம பொதுவாகவே காலையில் எந்திரிச்ச உடனே 1 மணி நேரம் அப்படின்றது கோல்டன் ஹவர்ஸ் அப்படிம்பாங்கம்மா. நீங்கள் 5 மணிக்கு எழுந்தாலும் சரி, 7 மணிக்கு எழுந்தாலும் சரி, அந்த 1 மணி நேரம் அப்படின்றது கோல்டன் ஹவர்ஸ். தூங்கி எழுந்த உடனே அந்த 1 மணி நேரம் கோல்டன் ஹவர்ஸ் அப்படிம்பாங்க. நீங்கள் 7 மணிக்குள்ள அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 6 மணிக்கு எந்திரிச்சுக்கணும். இல்லை 5:30 மணிக்கேனா கூட எந்திரிச்சுக்கோங்க. அந்த எந்திரிக்கிறது அப்படின்றத அலாம் வைக்கிறோம் பார்த்தீங்களாம்மா. அந்த அலாரமை நம்ம அலாரம் கிளாக்ல வச்சுக்கணும், மொபைலில் வைக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா நம்ம மொபைலில் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடணும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரூமில் தூங்குறோம் அப்படின்னா வெளி ரூமில் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம அலாம் இருந்து அந்த அலாமை ஆஃப் பண்ணிட்டு நம்மளோட வேலையில செய்யணும். இது ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது. மொபைல் யூஸ் பண்ணாமல் அலாம் யூஸ் பண்ணி அந்த அலாரத்தினோட முகத்தில் அதை போய் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சுவாமி முகத்தில் முழிக்கிறது அப்படின்றது ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியதுமா. ரெண்டாவது செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா எந்திரிச்ச உடனே நம்ம ஏறக்குறைய ஒரு 1/2 லிட்டர் தண்ணி குடிக்கலாம். அந்த தண்ணி குடிக்கிறது அப்படின்றது வந்து பாருங்க நம்ம மூளையை வந்து ரொம்ப ஃப்ரெஷ் ஆக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலை கடன் முடிக்கணும் அப்படின்றது இருக்கு பார்த்தீங்களா. அதுக்கு தண்ணி குடிச்சிட்டு நம்ம வந்து நடக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோஷன் போகிறது காம்ப்ளிகேஷன் இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இன்னொன்று வந்து பாருங்க, நைட்டு நம்ம நல்லா வந்து தூங்குறோம், காலையில் எந்திரிக்கும் போது உடல் சூடாகும். அதை சமப்படுத்துறதுக்கு, குளிர்ச்சி பண்ணுறதுக்கு நம்ம தண்ணி குடிக்கணும் அப்படின்றது ஒன்று உண்டுமா, சரிங்களா? இது ரெண்டாவது செய்யணும். மூணாவது செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, தண்ணி குடிச்சிட்டும் நம்ம ஏதாவது நடக்கணும், ஒரு உடற்பயிற்சி அப்படின்றத செய்யணும். ஒவ்வொருத்தரும் கடைசி ஒரு 20 நிமிஷமாவது ஒரு உடற்பயிற்சி அப்படின்றது செய்யணும். இப்போ நிறைய இல்லத்தரசிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உடற்பயிற்சி அப்படின்றது செய்ய முடியறதில்ல. அப்போ நீங்கள் வீட்லேயே ஒரு நட அப்படின்றது நடக்கலாம். அந்த நடக்கிறதுனால நம்மளுக்கு உடற்பயிற்சி செஞ்ச ஒரு இதுவும் வரும். காலை கடன்கள் இப்போ மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கான ஒரு காரணமாகவும் அது அமையும், சரிங்களா? எந்திரிச்சோடனே உட்காந்துடக்கூடாது, அப்போ அது செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், காலை கடனை முடிச்சிடணும். முடிச்சிட்ட பின்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா குளிக்கணும். குளிக்கிறது வந்து பாருங்க, பொதுவாகவே குளிக்கிறது அப்படின்னாலே தலை குளிக்கிறது தான் குளிக்கிறது, உடம்புக்கு குளிக்கிறது கிடையாது. அப்போ தலை குளிக்கிறது இப்போ நிறைய பேர் வந்து பாருங்கம்மா, டெய்லி ஷாம்பு போட்டு தலை குளிக்கிறாங்க. தினமுமே ஷாம்பு போட்டு தலை குளிக்கக்கூடாது. நீங்கள் வேணும்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஷியக்கா ஷாம்பு, மைல்டு ஷாம்பு ஏதாவது போட்டுக்கலாம். தினமுமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் தலைக்கு நம்ம குளிக்கணும். வெறும் தலைக்கு நம்ம குளிக்கும் போது நம்ம உடல் வந்து பார்த்திங்கன்னா பரிபூர்ணமாக குளிர்ச்சி அடையுது அப்படிம்பாங்க. அதுவும் தண்ணி ஊற்றுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீர்நிலையில் நம்ம எப்படி குளிப்போம், நீர்நிலையில் நடக்கிறோம் குளிக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இறங்குவோம், கால் நனையுது, முட்டி வரைக்கும் நனையுது, இடுப்பு நனையுது, தோல் சட்டை நனையுது, அப்புறம் தலை நனையுது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் உடம்புல தண்ணியும் ஊற்றணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, சரிங்களா? குளிச்சுட்டு வந்துடணும். குளிச்சுட்டு வந்துட்ட பின்னாடி நம்ம ஏதாவது தினமுமே ஏதாவது சுத்தப்படுத்துறது அப்படின்றது செய்யணும். இந்த நம்ம தினமுமே ஏதோ ஒரு விஷயத்த சுத்தப்படுத்துகிறோம் அப்படின் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மனசு ரொம்ப சந்தோஷமாகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மூளையில் டோப்பமைன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஹாப்பி ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து சுரக்கும். அப்போ நான் குளிச்சு முடிச்சுட்டு வந்தேன், இதை இறையாற்றல் கிடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் குளிச்சு முடிச்சுட்டு வந்தேன், சுத்தபத்தமாயிட்டேன், நேராக பூஜை ரூமுக்கு போகணும். பூஜை ரூம் போயிட்டு பூஜை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா தினமுமே பூ வைப்போம் இல்லைங்களா, சுவாமி ஃபோட்டோக்கு அந்த பூவெல்லாம் எடுத்துட்டு அந்த விளக்கேற்றுற இடம்லாம் க்ளீனாக தொடச்சி, ஒரு சிலருக்கு வந்து பாருங்கள் தினமுமே விளக்க வந்து பார்த்திங்கன்னா கழுவி ஏற்றுற வழக்கம் உண்டு. அந்த மாதிரி தினமுமே விளக்க கழுவி ஏற்றுறவங்களுக்கு செவ்வாய் வெள்ளி கணக்கு கிடையாது. அகல் ஏற்றினாலும் சரி, காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றினாலும் சரி, இல்லை வந்து பார்த்திங்கன்னா பாவை விளக்கு ஏற்றினாலும் சரி, கழுவி ஏற்றுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணுங்க, அந்த திட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த விளக்கெல்லாம் கழுவிட்டு ஏற்றலாம். நாங்கள் விளக்கு டெய்லி கழுவுறது இல்லைங்கம்மா, பூவெல்லாம் எடுத்துகிட்டு அந்த திருப்பி புது பூ வைங்க, விளக்கு திரி போடுங்க, ஏற்றுங்க. அந்த மாதிரி செய்யறது மூலிமா நம்ம டெய்லி க்ளீன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த டோப்பமைன் செக்ரேட் ஆகும். இது வந்து பாருங்கள் பூஜை ரூமை க்ளீன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி குளிச்சு வந்தாச்சு, வெளியே போயிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறம் கிச்சனை தொடச்சிட்டு வெளியே வாசலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தலை வாசலுக்கு வெளியே 2 விளக்கு ஏற்றுங்க, கிச்சனில் ஒரு விளக்கு ஏற்றுங்க, நேராக வந்து உள்ளே ஏற்றுங்க. அப்போ க்ளீன் பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய சந்தோஷம் அப்படின்றது கிடச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தினமுமே ஏதாவது ஒன்று படிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு 1/4 மணி நேரமாவது படிக்கிற ஒரு பழக்கம் அப்படின்றத ஏற்படுத்திக்கணும். எதுக்கு அப்படின்னா பிற்காலத்துல வயது மூப்பு ஆக ஆக நம்மளுக்கு ஞாபக மறதி அப்படின்னு வரும். அதை வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா செனைல் டிமென்ஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தர் டெய்லி கால் மணி நேரம் அரை மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற ஒரு வழக்கத்தை வச்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு பிற்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வயது மூப்பு அடைய அடைய அவங்களுக்கு இந்த செனைல் டிமென்ஷியா, ஒரு வயது அதிகமாகிறதுனால ஒரு மறதி அப்படின்றது இல்லாமல் போயிடும். அப்போ நம்ம தினமுமே ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் படிக்கிற ஹேபிட்டை ஏற்படுத்திக்கலாம். இப்போ படிக்கிற ஹேபிட் என்ன படிக்கலாம் அப்படின்றது நம்மளுக்கு தோணும். நம்ம வந்து பாருங்க இல்லத்தரசிகளாக இருக்கோம். நம்ம குடும்பம் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் குதூகலமாகவும் நிம்மதியாகவும் அதே மாதிரி செல்வ செழிப்போடவும் இருக்கணும் அப்படின்னா நம்ம இறைவனை பிரார்த்திக்கணும். இறைவனை பிரார்த்திக்கணும். எந்த இறைவனை பிரார்த்திக்கலாம் என்ன கேட்டால் நான் சொல்றது பரமேஸ்வரனை பிரார்த்திங்க அப்படின்போ அவங்கவுங்களுக்கு இஷ்ட தெய்வம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களோட இஷ்ட தெய்வம் யாரோ அவங்களோட பதிகங்கள் அவங்களோட ஸ்லோகங்கள் பாராயணம் பண்ணுங்க. என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈசந்து எத்தனையோ பதிகங்கள் இருக்கு. அது வந்து சில பதிகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பயன் தரும் பதிகங்கள் அப்படின்னே போட்டிருப்பாங்க. ஈஸ்வரன் எது படிச்சாலும் பயன் தரும் அப்படின்றது தான் உண்மை. பயன் தராத போறது அப்படின்றது பரமேஸ்வரனை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே இல்லை. சிவசிவா சிவசிவான்னு சொன்னேன்னா கூட அந்த சிவசிவா சிவசிவான்னு சொல்றதுக்கான பலன்கள் பன்மடங்கு வட்டியோட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த விதத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கணும் அப்படின்னா, இல்லை நம்மளுக்கு நேரமும் காலம் நட்சத்திரமும் கோள்களும் சரியில்லை அப்படின்னாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இடர்களை பதிகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் அப்படின்னு இருக்கும். அதை பாராயணம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பாருங்க எந்த விதமான கஷ்டங்களும் வராமல் போயிடும். அப்போ அந்த ஒரு பதிகம் அப்படின்றது பாராயணம் பண்ணலாம். அது பாராயணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட ஒரு பதிகம் ஏதாவது பாராயணம் பண்ணலாம். மகாலட்சுமியோட ஸ்தோத்திரம், மகாலட்சுமியோட ஸ்தோத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கனகத்தாரா ஸ்தோத்திரம் தமிழ்லேயே இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அதி உன்னதமான பலன்களை தரக்கூடியது. அப்போ அந்த கனகத்தாரா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ணிட்டு நம்ம வந்து பாருங்க அன்னைக்கு பூஜைகளை நிறைவுற முடிக்கணும். காலையில் எந்திரிச்சோடனே இது ஃபஸ்ட்டு செய்யணும். சாப்பிட்றோம், தூங்குறோம், அந்த மாதிரி டெய்லி வழிபாடு படிக்கிறது அப்படின்றது சயின்டிஃபிக்காகவும் மெடிக்கலியும் வந்து பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் வயது மூப்புல வரக்கூடிய பல நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு இந்த படிப்பு அப்படின்றது ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஞானம் அப்படின்றது நம்மளுக்கு நிறைய கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இறையருள் நிறைய கிடைக்கும். இது செய்யும் போது எந்த ஒரு இடத்துல இறையருள் இருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து எதிர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது இருக்காது. அந்த வீட்டில் வந்து பெருசாக கெடுபலன்கள், ஒரு கெடுதல்கள் அப்படின்றது அந்த குடும்பத்துக்கே நடக்காது. அப்போ இதை செய்யணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்றைய தினம் நான் இந்த இத்தனை வேலை செஞ்சிட்டேன். இப்ப கடைசியா நான் செய்ய வேண்டியது ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்றத பிளான் பண்ணி எழுதி வச்சுக்கணும். ஒரு சின்ன குறிப்பு, அந்த குறிப்புல எழுதி வச்சுக்கணும். இன்னைக்கு நான் இந்தந்த வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு தினம் தினம் குறிப்பு போட்டு நம்ம அந்த வேலையை செஞ்சு முடிக்கும் போது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். நம்மளுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது ஜாஸ்தி வரும். அதுக்கும் மேல நம்ம வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா செயல்படுறோம், திட்டமிட்டு செயல்படுறோம் அப்படின்ற எண்ணமும் வரும். நம்ம தினம் தினம் முடிக்கும் போது நம்மளோட அறிவாற்றலும் மேலோங்கும். அதே மாதிரி குடும்பத்தினோட சூழ்நிலையும் குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வளர்ச்சியும் மேலோங்கி நிற்கும். குடும்பம் செல்வ செழிப்போட இருக்கும் இந்த மாதிரி செய்யும் போதுமா.
ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க மேம். தினமும் காலை 7 மணிக்குள்ள என்னென்னலாம் செஞ்சா நம்ம லைஃப்ல ஒரு நல்ல மாற்றங்கள் வரும், நம்ம லைஃபே நல்லா ஸ்மூத்தா போகும் அப்படின்னு ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றிம்மா.